அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 7th third டேர்முக்கான BOOK BACK ANSWERS பார்க்கலாம். முதல் கேள்வி, மரம் வளர்த்தால் டேஸ் பெறலாம். ஆன்சர் ஆப்ஷன் பி மாரி. மாரி என்ற சொல்லின் பொருள் மலை. இரண்டாவது கேள்வி, நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி நீர் கூட்டல் உலையில். மூன்றாவது கேள்வி, மாரி கூட்டல் ஒன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாரி ஒன்று. உழவர் சேற்று வயலில் டேஸ் நடுவர். ஆன்சர் ஆப்ஷன் டி நாற்று. வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஸ் செய்வர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறுவடை. தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி ஓடை எல்லாம். நெக்ஸ்ட் ஒன், பொறுத்துக. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. திருநெல்வேலி டேஸ் மன்னர்களோடு தொடர்புடையது. ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டிய. இளங்கோவடிகள் டேஸ் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடியுள்ளார். Answer option C Pothigai. Tirunelveli dash ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. Answer option D Thamirabarani. Next one, பொறுத்துக. தண்பொருநை தாமிரபரணி. அக்கசாலை பொன் நாணயங்கள் உருவாக்கக்கூடிய இடம். கொற்கை முத்துக்குளித்தல். திரிகூடமலை குற்றாலம். பின்னலாடை நகரம் என்று திருப்பூரை சொல்வாங்க. மலைகளினுடைய அரசி ஊட்டி. தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னை. நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். பூட்டு நகரம் திண்டுக்கல். தேர் அழகு நகரம் திருவாரூர். தெற்கு எல்லை கன்னியாகுமரி. புலிகள் காப்பகம் முண்டந்துறை. மலைக்கோட்டை நகரம் திருச்சி. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. மாங்கனி திருவிழா காரைக்கால். மஞ்சள் மாநகரம் ஈரோடு. பட்டாசு நகரம் சிவகாசி. தூங்கா நகரம் மதுரை. மலைகளின் இளவரசி கொடைக்கானல். கர்ம வீரர் நகரம் விருதுநகர். நெக்ஸ்ட் ஒன், தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. என் தாயார் என்னை டேஸ் காத்து வளர்த்தார். ஆன்சர் கண்ணை இமை காப்பது போல. இரண்டாவது கேள்வி, நானும் என் தோழியும் டேஸ் இணைந்து இருப்போம். ஆன்சர் நகமும் சதையும் போல. திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது. ஆன்சர் உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அப்துல் கலாமின் புகழ் டேஸ் உலகெங்கும் பரவியது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குன்றின் மேலிட்ட விளக்கு போல. சிறுவயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் டேஸ் என் மனதில் பதிந்தன. ஆன்சர் பசுமரத்தாணி போல.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இடர் ஆழி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ துன்பம். ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி ஞானம் கூட்டல் சுடர். இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி இன்புருகு. அன்பு தகழி, ஆர்வம் நெய், சிந்தை இடுதிரி, ஞானம் விளக்கு. காந்தியடிகள் எப்போதும் டேஸ் பேசினார். ஆன்சர் ஆப்ஷன் டி வாய்மை. இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி இனிமை கூட்டல் சொல். அறம் கூட்டல் கதிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி அறக்கதிர். இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதுமை. நெக்ஸ்ட் ஒன் பொறுத்துக. விளைநிலம் இன்சொல், விதை ஈகை, கலை வன்சொல், உரம் உண்மை. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது டேஸ் நெறி. ஆன்சர் ஆப்ஷன் பி பொதுவுடைமை. இரண்டாவது கேள்வி, செல்வத்தின் பயன் டேஸ் வாழ்வு. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒப்புரவு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மருந்து. உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் dash. Answer option B Bharathidasan. எதிர்ச்சொற்களை பொறுத்துக. எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். சரியான வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. எங்கு உள்ளது? முதலாழ்வார்கள் டேஸ் பேர். எத்தனை பேர்? டேஸ் சொற்களை பேச வேண்டும். எந்த சொற்களை பேச வேண்டும்? அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது? டேஸ் ஒரு நாட்டின் அரணன்று. ஆன்சர் ஆப்ஷன் பி வயல். மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிறப்பால். நாடென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி நாடு கூட்டல் என்ப. கண் கூட்டல் இல்லது என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி கண் இல்லது. பின்வரும் குறட்பாக்களில் உவமையணி பயின்று வரும் குறளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் ரெண்டாவது வினையான் வினையாக்கி கோடல் தனைக்கவுள் யானையால் யானையாத்தற்று என்பது உவமை அணி.
மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் கூறுவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் டேஸ் முழுவதையும் பெறுவர். ஆன்சர் ஆப்ஷன் சி உலகம். மலையளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி மலை கூட்டல் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி தன் கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இவை இல்லாது. நெக்ஸ்ட் ஒன் பொறுத்துக. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. கூடுகட்ட தெரியாத பறவை டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி குயில். தானொரு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கூட்டல் ஒரு. காயிதே மில்லத் டேஸ் பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். ஆன்சர் ஆப்ஷன் பி எளிமை. காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். ஆன்சர் ஆப்ஷன் பி சமுதாய வழிகாட்டி. விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒத்துழையாமை. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி நாடாளுமன்றம். ஐந்தாவது கேள்வி, எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதுமொழி. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி சினையாகு பெயர். மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி இரட்டை கிளவி. சடசட அப்படிங்கிறது இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரே சொல் டேஸ் முறை அடுக்கி வரும். ஆன்சர் ஆப்ஷன் சி 4. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு.
குறிப்புகளை பயன்படுத்தி இடமிருந்து வலமாக கட்டங்களை நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. நூலகத்தில் இருப்பவை நூல்கள். நூல்கள் நிறைந்த இடம் நூலகம். உலக பொதுமறைனா திருக்குறள். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். முனைப்பாடியார் இயற்றியது அறநெறிச்சாரம். நீதிநெறி விளக்கம் பாடியவர் குமரகுருபரர். குற்றால மலைவளத்தை கூறும் நூல் குற்றால குறவஞ்சி. சுரதா என்பதன் விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினதாசன். குற்றால குறவஞ்சியை பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். இதோட 7th ஃபுல்லாக முடிஞ்சது. நம்ம ஆல்ரெடி 6th 7th கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் 8th நம்ம பார்க்கலாம். Thank you.